சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே. எனக்கு பயங்கரமான கோபம் வருது, அடிச்சு உடைக்கணும்னு தோணுது, பயங்கரமா டென்ஷன் ஏற்றிட்டு இருக்காங்க. அப்படியே பிடிச்சவனை வந்து அடிச்சு சாவடிக்கணும்னு தோணுது. அந்த மாதிரி கொலவெறியே எனக்கு தோணுதுங்க. அவங்கள வந்து பிடிச்சி அடிக்கணும்னு தோணுதுங்க. அவன் என்னங்க என்ன வந்து சொல்லிட்டு இருக்கிறது அப்படியே எனக்கு வருதுன்னா கோவம் அப்படியே ஆத்திர ஆத்திரமா வருது. அவனை பிடிச்சி நல்லா அடிக்கணும்னு தோணுது. அந்த அளவுக்கு ஒரு ஆத்திரம், கோபம், கொலவெறி தாக்குதலாக எனக்கு தோணுது. அந்த மாதிரி கொலவெறி தாக்குதல், தன்னுடைய கோவத்தை கண்ட்ரோலே படுத்த முடியல, கட்டுக்குள் மீறி, அதாவது அடக்கவே முடியல, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கான ஒரு சிறந்த மலர் மருந்து தான் வந்து இந்த செரி பிளம் சொல்லக்கூடிய இந்த மலர் மருந்து. இந்த மலர் மருந்து வந்து அதீத கோபம், உச்சக்கட்ட கோபம், அடக்கவே முடியல, என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல, அன்கண்ட்ரோலா இருக்கு ஒரு கோபம் அப்படின்னா, எரிஞ்செரிஞ்சு நான் விழுறேன், ரொம்ப எரிச்சலா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஒரு மலர் மருந்து தான் வந்து இந்த செரி பிளம் சொல்லக்கூடிய மலர் மருந்து. நான் இப்போ டென்ஷன் ஆனாலும் எனக்கே வந்து ரொம்ப கோபமான மாதிரி இருக்குது. நானும் கொஞ்சம் கோபமான பாட்டி தான், என்ன பண்ணுறது, நானும் கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கலாமான்னு பார்க்குறேன். நானும் கொஞ்சம் டோசேஜ் எடுத்துக்கலாம் இருக்கேன். ஏன்னா எனக்கும் கோவம் அதிகமாக தான் வருது. சரி, கொஞ்சம் எடுத்துப்போம். நண்பர்களே, இங்கே பாருங்க, பேட்ச் ஃப்ளவர் ரெமடி ரெமடியில் வந்து செரி ப்ளம், அதீத கோபம், கட்டுக்குள் அடங்காத கோபம், ஒரு எல்லை மீறி போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கு. சடனாகவே நான் வந்து எல்லை மீறி கோவப்படுறேன், எனக்கு அப்படி தப்புன்னு தெரியுது, நான் நான் படுற கோவம் வந்து தப்புன்னு தெரியுது, இருந்தாலும் நான் வந்து அதுலேருந்து வெளியே வர முடியலன்னு தவிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த செரி ப்ளம் சொல்லக்கூடிய மலர் மருந்து ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.